கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஏங்க சிரிக்கிறீங்க? வர நான் வர பட்டை வச்சுக்கிறேன்னா என் பொண்டாட்டி சொல்லி ஆரம்பிச்சா, நீ கருப்புசாமி மாதிரி தானே இருக்கிற, நம்ம வர குறி சொல்ற மாதிரியே வர வேஷ்டி காஸ்டியூம் வர வேற இருந்தாலும் வாங்கி கொடுத்துட்டானா பார்க்கறதுக்கு குறி சொல்ற மாதிரியே இருக்கிறேன். ஆ, உனக்கு ரெண்டு குழந்தையா? முதல் குழந்தைக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகாம இருக்குதா? ஆனால் தான் ரெண்டாவது குழந்தைக்கு கல்யாணம் ஆகல. குறி சொல்றவன் எப்படி சொல்லுவான்? ரோடு பக்கத்திலேயே ஒன்று வாசல் இருக்குது. டேய், வாசல் ரோடு பக்கம் தானே வைப்பாங்க, உனக்கு புரியவே புரியாது. குறி சொல்றதுக்கு வந்து ஒரு தனி கலை அது, புரியுதா? சொந்தத்துல யாரோ உனக்கு பிடிக்காதவங்கிறாங்கன்னுவான், பிடிக்காதவங்க வெளியே இருந்தா வருவாங்க, உனக்கு என்ன பண்ண தெரியாது. குறி சொல்றவங்களை பத்தி நான் சொல்ல, நான் குறி கேட்கறதுக்கு தயாராகவும் இல்லை. ஏன்? குறி கேட்கறவங்க பாடு, சொல்றவங்க பாடு, ஏன் பாடு என்ன இல்லை அதுல. ஆனா குறியை நம்மளால கூட என்ன பண்ணலாம், நீயும் ட்ரை பண்ணலாம். நிறைய டிக்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன பண்ணணும், பேப்பர்ல சுற்றி வச்சுக்கணும். பேருங்க வரவங்க பேரெல்லாம் யாருன்னா ஒரு அசிஸ்டன்ட் விட்டு பேரை எழுதி பிரச்சனைகளை எழுத சொல்லணும், எடுத்து வச்சுக்கணும். முதல்ல டம்மியாக ஒரு பேப்பர் எடுக்கணும். டம்மியாக என்ன பண்ணால் ஒரு பேப்பர் எடுக்கணும். பேப்பர் எடுத்து இங்கே புள்ள பொறுக்காதவங்க ஒருத்தர் வந்துக்கிறாங்க, அவங்க எழுந்துங்க. என்ன இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல இந்த மட்டும் இந்த கூட்டத்துல மட்டுமே யாருக்கும் புள்ள பொறுக்காம இருக்கும், இருக்கு தானே? யாருமே இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஏமா பாப்பா உனக்கு கல்யாணமே ஆகல தானே, புள்ள பொறக்கல இல்ல, எழுந்துரு. யாருமே இல்லைன்னா கூட என்ன பண்ணா குறி சொல்லாம சொல்லடாத, இப்ப சொல்லு. அப்புறமா அடுத்தடுத்த லெட்டர் படிச்சுனே போனோம். அப்ப மூணாவது ஆள் மூணாவது லெட்டர் படிக்கும் போதே உனக்கு என்ன ஆயிட்டா, அவனுக்கு சொல்ல முடியாது, மூணாவது லெட்டர் படிச்சுன்னு. இதெல்லாம் பண்ணியே காமிச்சாங்க. இந்த மாதிரிலாம் நான் தான் இல்லை, இதெல்லாம் செஞ்சே காமிச்சாங்க, பண்ண முடியும் அப்படின்ட்டு. மைண்ட் ரீடிங்லாம் கூட இருக்குது. ஒரு மனுஷனை முன்னாடி உட்கார வச்சுட்டு பார்த்து அவன் மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வளர்ந்துருக்குது, உத்திங்கெல்லாம் வளர்ந்துருக்குது. அப்படியும் கூட பார்த்து சொல்லலாம், அந்த மாதிரியும் சொல்லலாம். கெஸ்ஸிங் இருக்கும் நிறைய பேருக்கு. கெஸ் பண்ணுறது பார்த்தோன்னே இவர் இப்படி தான் இருப்பார் மாதிரிலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த செ இதெல்லாம் படிச்சிட்டிங்க, ஜாதகம் குறிப்பு அதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் பன்னெண்டாம் தேதி தானே பிறந்தீங்க அப்படின்னாக்கா எப்படி சொன்னீங்க?
நெத்தி அகலமாக இருந்தால், கொஞ்சம் பெருசாக இருந்தால் அவருக்கு மூணு என்ற நம்பரை ஆட்சிக்கு செய்யும், guru வேலை செய்வார். இதில் வாக்குப்பளிதம் வர இருக்குது. ஒரு நல்ல மனிதன் உட்காந்துன்னு பேசுவான், சாதாரணமாக தான் பேசுகிற மாதிரி இருக்கும். குறி சொல்கிறதுல பல விதம், அதில் ஒன்று சொல்கிறேன். நல்ல மனிதன் நல்லா இருக்கணும் நோக்கத்திலே பேசுவான். அவனுக்கு போன உடனே அவனுக்கு புரியும். அந்த மாதிரி சொல்கிறவங்களுங்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நோக்கத்தில் பேசுகிறவங்களும் அந்த மாதிரியும் குறி சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. டைப் டைப்பாக இருக்கிறாங்க குறி சொல்கிறவங்க பல விதம். சில ஊர்களில் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய இன்னோசென்ட்டாக இருக்கும். அது மேலே ஏதோ ஒன்று சாமி வந்து ஆட்டு பேசும். அப்படி நான் தான் ஆத்தா வந்துக்கிறேன் அப்படிலாம் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரியாத விஷயங்கள்லாம் சொல்ல கூட செய்வாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உளவில் அவங்க ஆத்மாத்மா என்ன ஆகுறாங்க, மனம் தெளிவடையுது. எந்த ஒரு விகல்பமோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆகுறாங்க. அந்த உடுக்கெல்லாம் அடிச்சு ஒரு மாதிரி ஆன உடனே உள்ளேருந்து உள்ளேருந்து அவங்க வளர்றாங்க. அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து அந்த ஸ்டேட் வந்து வளரல் தான் அவங்களோட ஸ்டேட்டு. நமக்கு அப்படியே அந்த வார்த்தையெல்லாம் வந்து விழும். நாம் குறியெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் எங்கேயே போவேனா, வீட்லேயே சில சம்பவம் நடக்கும். உஷாராக கவனிச்சிங்கன்னா வெளியே போகலான்னு நினைப்போம், ஏதோ ஒன்று டொம்முன்னு விழுந்து உடையும். அப்போ அந்த காரியம் நடக்காது அப்படின்ட்டு அபசகுனம் தான் சொல்லுது, காஷன் பண்ணும். இது மாதிரிலாம் நடக்கும் வாழ்க்கையில். நாம தான் கவனமாக இருக்கணும், சுற்றி கவனிக்க கற்றுக்கணும். அப்படியும் கூட உங்களுக்கு நடக்கும். இது மாதிரி குறி குறி பார்க்கறது, சகுனம் சகுனம் பார்க்கறதுல எல்லாம் பல விதம் இருக்குது. நீங்கள் உணர்வோடு இருந்தால் இந்த உலகம் உங்களுக்கு. நீங்கள் உணர்வோடு இருந்தால் இந்த உலகம், அந்த சொல்கிற மனிதனும் உணர்வோடு இருந்தான்னா நீங்கள் ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒற்றி வந்தால் தப்பு கிடையாது. அது சொல்கிறதுக்கும் கேட்குற உங்களுக்குமான உணர்வுபூர்வமான பரிமாற்றமாக இருந்தால் தப்பே கிடையாது. அது அவங்க இஷ்டம். குறி சொல்கிறது இந்த இந்து கலாச்சாரத்தில் நிறைய உண்டு. இதுக்கு பதிலாக மற்ற மதங்கள்லாம் வேறு வேறு சொல்லுவோம், அதெல்லாம் சொன்னால் நமக்கு தப்பாக போயிடும். ஆனால் இந்த மத இந்த ம இந்த மதத்தில் மட்டும் என்ன கதை அப்படின்னா, நான் கேள்விப்பட்டது இது எனக்கு வந்து நான் யாரோ ஒரு நண்பர் எனக்கு சொன்னது, விவேகானந்தர் இங்கே வந்து புரசவாக்கம் பக்கத்தில் அந்த சுடுகாட்டாண்ட குறி சொல்கிறவர்கிட்ட குறி கேட்டாராம். அப்போ இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு அம்மாவுக்கு லெட்டர்லாம் போட்டால் மூணு நாள் ஆகும், அங்கே எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியாது போய்ட்டுன்றதால வேண்டி குறி சொல்கிறவர்கிட்ட போய் கேட்டுக்கிறார் விவேகானந்தர். புரியுது யாருன்ட்டு? அவர் அவரை பற்றி தகவல் சொன்னால் உங்களுக்கு கோவம் வந்துடும், வானா. அவர் சிகரெட் பிடிப்பாருனாவே நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. ம் வானா, தெரியாது எனக்கு, ரொம்ப நல்லவர். அவர் போய் குறி கேட்டோன்னே அவர் உட்கார வச்சுட்டாராம். அந்த குறி சொல்கிறவர் குறி சொல்கிறவர் உட்கார வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் பொத்து கூப்பிட்டு உங்கள் அம்மா நல்லா ஆகிட்டாங்க போன்ட்டாராம். குறி சொல்லலை, நல்லாவே ஆகிட்டு இருக்கிறாரு அந்த குறி சொன்ன மனிதன். அவர் வீட்டுக்கு இவர் போனோடனே அவங்க அம்மா சொன்ன, என்னடா பண்ண, கனவுல வந்த கை காலெல்லாம் பிடிச்சி விட்ட, அம்மா நல்லா ஆகிட்டேன், நந்த நான் ஏந்து நந்தேன் அப்படின்னா. ஆச்சரியப்பட்டதா அவர் சொல்லிடுறாரு. அப்படி சொன்னதா எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க, நாங்கள் படிச்சது இல்லை. இந்த மாதிரிலாம் குறி சொல்கிறவங்க இந்த மாதிரிலாம் கூட இருக்குது. அதனால் நாம் என்ன செய்ய முடியாது, அவர் தான் நல்ல குறி சொல்கிறவர், அங்கே போங்க குறி சொல்கிறத கேளுங்கன்னு நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் அப்படியெல்லாம் இருக்குது. ஏமாத்துறவங்கிறான், உண்மை சொல்கிறவங்கிறான், உணர்வோடு பேசுகிறவன் இருக்கிறான், திருப்தியார் வாழணும்னு குறி சொல்கிறவன் இருக்கிறான், தன்னை பெரியாள்னு சொல்கிறவனும் இருக்கிறான், இதை வச்சு நீ ஏமாத்தணுன்றவனும் இருக்கிறான். மாதிரி பல கோணத்தில் பல பேர் இருக்கிறாங்க. அதனால் குறி சொல்கிறதெல்லாம் உங்கள் இஷ்டம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.